பாருலாம், போட்ட உடனே யாரையும் லைக் போட்டாங்க. யாருப்பா அந்த நல்ல நல்ல ஜீவன்? யாருப்பா அது? லைக் ரெடியாக கையில் வச்சுட்டே இருந்தாங்களா? யார் அது? யார் அது? அட யார் அது? யார் அது? அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா? யாருப்பா அது லைக்கு? ஆல்ரெடி போட்டே வச்சிருந்தீங்களா என்ன லைக்கு? சரி சரி. கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும் காட்டும். பொய் போன பின்பும் புது பூக்கள் பூக்கும் இரவே வந்தாய். முகமூடி அணிகின்றாய், உன் முகமென்று போட்டது என்னதான்? நதி மீதிலே அடவிழுந்தாலுமே அந்த நிலவும் நனையாதே வா நண்பா. நெஞ்சம் கலந்திடு, காணும் என்னை மறந்திடு அன்பே. நிலவும் பின்பும் வருமே, காயும் மறந்திடு அன்பே. ஒரு குழந்தையே யாருப்பா அது?
வாங்க சின்னப்பன் சகோ, இனிய காலை வணக்கம் சின்னப்பன் சகோ. நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா சின்னப்பன் சகோ? நீங்களாவது கமெண்ட் போட்டீங்களே, மிக்க நன்றி. என்ன 4 பேர் இருக்கிறீங்க, அமைதியாகவே இருக்கிறீங்க. சின்னப்பன் சகோ இருக்கிறீங்களா? பதிலே சொல்ல மாட்டீங்கப்பா. நான் மட்டும்தான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்ல ஆளே இருக்க மாட்டீங்க.
வானகமே.
நம்மளால முடியல. வாங்க யமதர்மன் கௌதமி வாங்க, இனிய காலை வணக்கம் கௌதமி. வாங்க யமதர்மன் கௌதமி வாங்க, இனிய காலை வணக்கம் கௌதமி. அனைவரும் நலமா கௌதமி வீட்டில்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? யமதர்மன் இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? யாரெல்லாம் இருக்கிறீங்க நேரலையில் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் இருக்கிறீங்க? யமதர்மன் இருக்கிறீங்களா? கௌதமி இருக்கிறீங்களா? கௌதமி சிஸ்டர் நீங்கள் சேனலா தேர்டு லைக் போட்டாச்சு, நன்றி, thank you so much. Yamadharman இருக்கிறீங்களா? இருங்க விட்டு வரேன். எப்பா காலையில இருந்து எத்தனை ஃபோன் அட்டன் பண்ண? சா, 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 சா. சூப்பரா. இப்போ யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதிவு போடுங்க. இரண்டு பேர் இருக்கிறீங்க. யாரெல்லாம் இருக்கிறீங்க?
அட நம்ம ஜாக்கு, என்ன ஜாக் சகோ இந்த பக்கம் காத்தடிக்குது, வழி தெரியாத வந்துட்டீங்களா? ஐயோ பாவம், வழி தெரியாத இந்த பக்கம் வந்துட்டீங்களா என்ன வழி தவறி? உங்களை நினச்சா கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. சரி, வந்ததே வந்துட்டீங்க, லைக் போட்டு. சாப்பிட்டீங்களா ஜாக் சகோ? வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டாச்சா ஜாக் சகோ? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ஐயோ, இங்கிலீஷில் போட்டால் என்ன? ஐயோ, யாருப்பா இந்த ஐடி? ராகவன் நினைக்கிறேன். ராகவன் தம்பி நீங்கள் தானே? ஐயோ, நம்ம மறந்து ரிச்சிச்சா, ஒன்றுமே புரியல. ஆன்ட்டி வந்தேன், கடைசியில் பார்த்தா இங்கே ஒருத்தவங்க லைவ் போட்டு இருக்காங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியா? அது சரி, அது சரி, அது சரி. சரி, அழுவாதீங்க, விடுங்க விடுங்க. ஜாக்ஸாக்கா என்ன சாப்பிட்டீங்க காலையில்? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களா? எங்கள் அண்ணி எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களா? ராஜேஷா? என்ன ராஜேஷ் தம்பி புது ஐடியா? ராஜேஷா? ஓ அது சரி. எப்படி இருக்கிறீங்க ராஜேஷ் தம்பி? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ராஜேஷ் தம்பி என்னப்பா இது ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி ஒரு ஐடி, அது என்ன அது சொல்லு, எனக்கு புரியல. எனக்கெல்லாம் இங்கிலீஷில் போட்டாலே தெரியாது, நீ வேற எதை எதையோ போட்டு வச்சிருக்கிற, அது என்ன அது சொல்லு. எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் இனிமேல் 3 மணிக்கு தான் சாப்பிட்ணும். ஓ, அப்போ காலையில் பட்னியா? 3 மணிக்கு தான் சாப்பிட்ணும். ஜாக் சகோ காலையில் பட்னியா? வெயிட் அக்கா. சரிப்பா சரிப்பா, வெயிட் பண்ணுறப்பா. ஜாக் சகோ காலையில் பட்னியா இல்லை விரதமா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க அது சொல்லுங்கள். சிக்ஸ்த்து லைக்கு. நன்றி. அண்ணி எப்படி இருக்கிறாங்க? நேற்று லைவ் போடலை போல இருக்கு அண்ணி. ஜாக் சகோ நேற்று அண்ணி லைவ் போடலை தானே?
ஓகே அக்கா, அது கன்னட சேனல். அப்படியா? பாருடா, கன்னடத்தெல்லாம் சேனல் வச்சிருக்கிறியா தம்பி நீ? செமப்பா. தமிழை வச்சுனே கைக்கலங்க நான் ஒன்றும் ஒரு சேனல் வச்சு, நீ கன்னடத்தில் வேற வச்சிருக்கிற, வாழ்த்துக்கள்ப்பா. எப்போவுமே காலைல பட்னி தான். ஐ சூப்பரு. பட்னி போடுறப்பே இந்த பேச்சு பேசுறீங்க, உங்களுக்கெல்லாம் சோறு போட்டால் சும்மா விடுவீங்களா என்ன? அப்போ தினைக்கு ரெண்டு வேளை தான் சோறா? ஸ்ட்ரெயிட்டாக 3 மணி சோறா? அப்படி தானே? 3 மணிக்கு தான் சாப்பாடு, அப்படி தானே ஜாக் சகோ? Super super. நேற்று அண்ணி live இன்னும் வரல, வாட்ஸ்அப்பு இன்னும் வரல. அப்படியா? ஏன் என்னாச்சு? எதனா ப்ராப்ளமா என்னன்னு கேட்க வேண்டியதானே? என்னாச்சு ஜாக் சகோ, ஏன் வரல? சங்கு சிஸ்டர், நீங்கள் சேனலா? இல்லை, நான் சேனல் இல்லைப்பா, சும்மா சும்மா. அதனால தான் அக்கா மார்கள் live பார்க்க முடியாமல் போகுது. சாரி அக்கா, பரவாயில்ல பரவாயில்ல. அக்கா மார்கள் live பார்க்க முடியாத போகுதா? ஓகே ஓகே, பரவாயில்லப்பா ராஜேஷ் தம்பி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராஜேஷ் தம்பி சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? வேலைலாம் எப்படி போகுது? டன், டன், டன். ஜாக் சகோ இருக்கிறீங்களா? ஓ, தப்பிச்சிட்டீங்களே சங்கு. சேனல் இருந்துச்சுன்னா ஒரு கேள்வி கேட்கலாம் என்று இருந்தோம். சேனல்லாம் இல்லைப்பா ஜாக் சகோ, சேனல்லாம் இல்லைப்பா எனக்கு, நான் சும்மா. சரியா? நீ அன்னைக்கு என்னாச்சுன்னு கேட்க வேண்டியதானே? யமதர்மன், நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலையின் மேலே ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய். சூப்பரா. பாட்டுப்பா பாட்டு. என்ன ஒரே சிப்பா இருக்கு. யமதர்மன் சிரிக்கிறத பார்த்தா ஒரே சந்தோஷமா இருக்கு.
தென்றல் தென்றல் ஐடியும் யமதர்மன் ஐடியா? அந்த யமதர்மனா இது வேற யமதர்மனா? இறுதியாக ஒரு கவிதை எழுது என்றால் உயிர் மூச்செடுத்து ஒரு கவிதை எழுதுவேன் மகிழ்ச்சியாக, மரணத்திலும் தமிழ் வாழ்கவென்று. Super super. அந்த ஐடி என்னாச்சு தென்றலின் காதலன்? எல்லா மாதிரி உள்ள பிரச்சனை தான் கோவிந்தா, அதே பிரச்சனை தான் எல்லா மாதிரி. புரியல ஜாக்சகோ, நீங்க புரியுற மாதிரி சொன்னாலே எனக்கு புரியாது. இதுல புரியாத மாதிரி சொன்னா எனக்கு எப்படி புரியறது? எல்லா மாதிரி தான் உள்ள பிரச்சனை தானா? ஐயோ ஈஸ்வரா, முடியலப்பா, விட்டுரு. இரு, தென்றலை வர சொல்கிறேன், வர சொல்லுங்க. அந்த பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. யமதர்மன் பிடிக்கல. எல்லாமே நலமாக்கா, நீங்கள் நலமா? எங்க குடும்பத்தில் அனைவரும் நலமாக்கா. நன்றி. ஓகே, மகிழ்ச்சி தம்பி. ராஜேஷ் தம்பி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க தென்றலின் காதலன் வர சொல்லுங்க. அந்த ஐடி தான் நல்லா இருக்கு யமதர்மன் ஐடியை விட. வந்தால் என்ன, கடும் கோடை வந்தால் என்ன? ஜாக் சகோ இருக்கிறீங்களா? ராஜேஷ் தம்பி இருக்கிறீங்களா? என்ன யமதர்மன் இன்று ஒர்க்குக்கு இல்லையா? அனைவரும் உயிர் எடுக்க போகலையா? இங்கே உண்மையான யமதர்மன் இந்த சங்குதான். ஏன்? ஐயோ, என்ன என்ன ஜாக் சகோ இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. சரி விடுங்க. யமதர்மன் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. நான் யமதர்மனாவே இருந்துட்டு போறேன். விடுங்க விடுங்க. ஐயோ, மணி 12 ஆயிடுச்சு.
அதான் எங்க உயிரை எடுக்கிறீங்களே, அப்புறம் என்ன? யாரு? நாங்க உங்க உயிரை எடுக்கிறோம். அப்ப அது சரி. வர்றதே எப்பயாவது ஒரு தடவை சுனாமி மாதிரி, இதுல வேற இவர் உயிரை நாங்க எடுக்கிறோமா? நைட் ஒர்க் அக்கா, நான் தூங்குறேன், பாய் அக்கா. ஓகே ராஜேஷ் தம்பி, thank you so much. நன்றி ராஜேஷ் தம்பி. கலகலவென பொழியும் பொழியும் மேகம் எங்கு செல்லுதோ? ஒளி இல்லாமல் மலரும் மலரும் முகம் பார்க்க செல்லுதோ? விரல் தொடவில்லையே, நகம் படவில்லையே. வாங்க வாங்க ராமன் ஐயா, மன்னிக்கவும். இருங்க, ஃபர்ஸ்ட் ராமன் ஐயா கிட்ட ஒரு மன்னிப்பு போடுவோம். ராமன் ஐயா மன்னிக்கவும், காலையில நீங்க கமெண்ட் போடுறப்ப நான் சைலண்ட்ல போட்டேன்னா அப்புறம் அப்படியே கால் வந்துச்சா, கவனிக்கவே இல்லை, கட் பண்ணிட்டேன் அப்புறம் அந்த live நான். மன்னிக்கவும் சரியா? நான் சைலண்ட்ல போட்டதை கவனிக்கவே இல்லை, ஆனால் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். என்ன சாப்பிட்டீங்க? இனிய மதிய வணக்கம். நலமா இருக்கிறீங்களா ராமன் ஐயா? போதும் போதும், யமதர்மன் எல்லாம் பாட்டெல்லாம் பாடக்கூடாது, நாங்க பாடுவோம். லதா சிஸ்டர் வாங்க வாங்க. இனிய மதிய வணக்கம் லதா சிஸ்டர், நல்லா இருக்கிறீங்களா? லைவ் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் சைலண்ட் வாட்ச். ஹாய் வணக்கம் அப்படின்றாங்க. ஹாய் சிஸ், வணக்கம் வணக்கம். லதா சிஸ்டர், நீங்கள் பாட்டு பாடுறப்ப நான் அங்கே தான் இருந்தேன். சூப்பராக பாடுனீங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். Like done, thank you. Latha sister, காலைல என்ன சமைச்சீங்க, சாப்பிட்டீங்க? நான் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிவிட்டு சைலண்ட்டாகவே லைக் போட்டு சைலண்ட்டாகவே வந்துட்டேன். நீங்கள் பாட்டு பாடினீங்கல்ல, என்ன பாட்டு அது? அந்த கைதி ஏதோ ஒரு படத்துலேருந்து பாட்டு பண்ணீங்களே, சூரி படத்துலேருந்து பாட்டு பண்ணீங்கல்ல, அப்போல்லாம் நான் அங்கே தான் இருந்தேன். ஆமாம், சூரி படத்துலேருந்து பாட்டு பண்ணீங்கல்ல. ராமன் ஐயா சொல்லுங்க, உலகத்தில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஓ, அது அவரு சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. Live முடிஞ்சிட்டேன் சிஸ். Okay okay. ஐயோ ஐயோ, ஒய் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தேன். நல்லா இருக்குது சைலண்ட்டாக பார்க்கறது. அதனால் சைலண்ட்டாக இருந்துட்டு லைக் மட்டும் போட்டு வந்துட்டேன் நீங்கள் பாடுறதை கேட்டுட்டு. வணக்கம் லதாஜி அப்படின்றாங்க. ம் ஆமாம், சூப்பர். ராமன் அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க.
விடுதலை படத்துலேருந்து பாடினீங்கல்ல? விடுதலை படம் தானே? ஆமாம், விடுதலை படம். சூரி நடித்த படத்துலேருந்து பாட்டு. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. இளையராஜா மியூசிக் எட்டாவது லைக்கு, நன்றி. ராமனையா சாப்பிட்டீங்களா? லதா சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இது அவரும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. நீங்கள் தான் சொல்லணும். என்னத்தை சொல்லணும்? எதுக்கு நான் சொல்லணும்? ஏன் சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. கங்கை கரை மன்னனடி கண்ணன். வானம்பாடியின் வாழ்விலே வண்ண நான் சந்திரா. தங்க சிஸ்டர், இன்று என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு ரசம், அவரைக்காய் பொரியல், தயிர். சரியா? ஜாக்ஸ் இன்னைக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. காலையில் பூரி செஞ்சேன்னா அதுவே கொஞ்சம் மத மதன்னு இருக்குது. அதனால் மத்தியானம் கொஞ்சம் லைட்டான ஃபுட்டு, சாதம், ரசம், தயிர், அவரைக்காய் பொரியல். வேணும்னா வத்தல் வறுத்துக்கலாம், அவ்வளோதான். வாங்க தென்றலின் காதலன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கும் சொல்கிறதுக்கும் நல்ல ரம்மியமான ஒரு ஐடி. பூமியில் பொழியும் மழை மரங்களுக்கு எல்லாம் தாய்ப்பால் தாய்ப்பால். எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் மழை மட்டும்தான் குழந்தைகளுக்கு பால் ஊட்ட மறப்பதில்லை. Super super. என்ன, யாரையும் காணவில்லை.
என்னப்பா, எல்லாம் போயிட்டீங்களா? ஐயோ ஐயோ, பக்கத்துலேயே ஒரே ஒரு சவுண்டு. ஒரு பாட்டி பங்கமா கேக்குது எல்லாரையும். பங்கம் பங்கமா திட்டுது. பச்சை மிளகாய் எடுக்க மறந்துட்டேன். சரி, live முடிச்சுக்கலாமா சொல்லுங்க? யாரையுமே காணவில்லை. சரிப்பா, சரிப்பா, live முடிச்சுக்கலாம்ப்பா. 2 மணிக்கா போடுறேன்ப்பா. எல்லாரும் வந்து சேருங்கப்பா. சரியா? 2 மணிக்கு live போடுவேன். எல்லாரும் வந்துடணும் மறக்காம. இப்போதைக்கு லைவை கட் பண்றேன். வேலை இருக்கிறது. இனிமே சரி, நேரலை வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். Thank you all.